எனக்கு பின்பாக பல்வேறு கருத்துக்களை கூறியிருக்கிற தோழமை இயக்கத்தின் பொறுப்பாளர்களே, என்னுடன் வருகையிருக்கக்கூடிய தமிழ்நாடு மக்கள் விடுதலை இயக்கத்தினுடைய நிதிச் செயலாளர் அன்பு தோழர் மொழியமுதன் உள்ளிட்ட அனைவருக்கும் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் என்பது இந்திய அரசு சொந்த நாட்டு மக்கள் மீது நடத்தப்படுகின்ற நடத்திய அந்த துயரத்தை கொடூரத்தை கண்டித்து தான் இந்த ஆர்ப்பாட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. இந்திய அரசு என்பது ஓரிரு மாதங்களில் மாவோயிசத்தை முற்றிலுமாக ஒழித்து விடுவோம் என்று ககாரம் என்று சொல்லக்கூடிய ஒரு பெயரை வைத்து இறுதி போர் என்று அறிவித்து இன்றைக்கு மிக கொடூரமான முறையில் படுகொலை செய்திருக்கிறார்கள். தோழர் மாவோயிஸ்டுடைய தலைவர் பசவராஜ் உள்ளிட்ட இருபத்தி ஆறு தோழர்கள் மருத்துவமனையில அவர் உடலில் செயலாத இருந்த சூழ்நிலையில அவரை கடத்தி வந்து மிக கொடூரமான முறையில் படுகொலை செய்திருக்கிறார்கள். அவர்கள் சொல்லுகின்ற காரணம் என்பது இவர்கள் எல்லாம் ஒரு பயங்கரவாத செயலில் ஈடுபடுகிறார்கள் என்று ஒரு குற்றச்சாட்டை சொல்கிறார்கள். உண்மையில் இந்த நாட்டில் பயங்கரவாதிகள் யார் யார் மிக மிகப்பெரிய ஒரு குற்ற செயல்களை செய்வார்கள் என்று சொன்னால், இரண்டாயிரத்தி பதினாலுக்கு பின்னால் இந்தியாவுடைய ஆட்சி அதிகாரத்திற்கு வந்த இந்த பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைமை பொறுப்பில் இருக்கக்கூடியவர்கள் தான் பல்வேறு வகையான சட்டவிரோத செயல்களை படுகொலை செய்து கொண்டிருக்கிறார்கள். வெறும் படுகொலை மட்டுமல்ல, இன்றைக்கு ஏராளமான கார்பரேட் நலனுக்காக இந்த ஆட்சியாளர்கள் திட்டமிட்டு ஒரு குறிப்பிட்ட எண்ணிக்கையில் இருக்கக்கூடிய கார்பரேட் நிறுவனங்களுக்கு சேவை செய்வதற்காக இந்த நாட்டுடைய மொத்த கனிம வளங்களையும் சூறையாடுவதற்காக பல்வேறு திட்டங்களை கொண்டு வந்து கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு கூட நாம் மிகப்பெரிய தோழர்கள் சுட்டிக்காட்டியதை போல திட்டத்தை எதிர்த்து அது கூட ஒரு பயங்கரவாத செயல்தான். ஏன்னா விவசாயிகளை இந்த மண்ணிலிருந்து அப்புறப்படுத்தி நாடோடிகளாக மாற்றுகின்ற ஒரு திட்டத்தை கொண்டு வந்தார்கள். இந்த பாலைவன இந்த டெல்டா பகுதியை பாலைவனமாக மாற்றுவதற்காக கொண்டு வரப்பட்ட அந்த ஹைட்ரோ கார்பன் திட்டம், அதே போல மதுரை பகுதியில் கொண்டு வரப்பட்ட அரிட்டாபட்டி போன்ற பகுதியில் கொண்டு வரப்பட்டிருக்கக்கூடிய அந்த அல்சன் திட்டத்தை எதிர்த்து போராடின போராடின விவசாயிகள், இப்படி பல்வேறு வகையான அதே போல இந்த நாட்டுடைய பொது சொத்துக்களை எல்ஐசி உள்ளிட்ட பிஎஸ்என்எல் உள்ளிட்ட ரயில்வே உள்ளிட்ட பல்வேறு அரசு பொது நிறுவனங்களை தனியாருக்கு விற்பது ஒரு பயங்கரவாத செயல்தான். ஏன்னா எண்ணற்ற தோழர்கள், லட்சக்கணக்கான பேர்கள் இன்றைக்கு வீட்டுக்கு அனுப்பப்பட்டிருக்கிறார்கள். அவருடைய சொத்துக்கள் கபலீகரம் செய்யப்பட்டிருக்கிறது. பிஎஸ்என்எல் என்று சொல்லக்கூடிய மிகப்பெரிய நிறுவனம் இன்றைக்கு தனியாருக்கு தாரை வார்க்கப்பட்டதன் மூலமாக ஜியோ என்கின்ற அதானி அம்பானி கும்பல் இன்றைக்கு பணத்தில் இன்றைக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். அந்த அளவிற்கு இந்த ஒன்றிய அரசாங்கம் என்பது தொடர்ச்சியாக ஒரு பயங்கரவாத செயலை ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறது. அதை யாரெல்லாம் எதிர்த்து போராடுகிறார்களோ அவர்களெல்லாம் படுகொலை செய்வது, அவர்களெல்லாம் சிறைப்பிடித்துவது. ஜனநாயக வழியில் போராடினால் கூட கௌரி லங்கேஷ் உள்ளிட்ட மாபெரும் பல எழுத்தாளர்கள் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். இன்றைய நூற்றுக்கணக்கானவர் எழுத்தாளர்கள், சிந்தனையாளர்கள், போராளிகள் சிறைப்பிடிக்கப்பட்டிருக்கிறார்கள். பல பேர் இன்றைக்கு மாவோயிஸ்டுடைய ஆதரவாளர்கள் என்று சொல்லி யாரெல்லாம் போராடுகிறார்களோ அவர்களெல்லாம் மீது வழக்குகளை போடுகிறார்கள். இன்றைக்கு ஒரு அந்நியப்படுத்தப்பட்ட ஒரு மக்கள் விரோத ரவுடிகளின் ஆட்சியாக, கிரிமினல் குமாரி ஆட்சியாக ஒன்றிய ஆட்சி என்பது இன்றைக்கு மாறி இருக்கிறது. இந்த சூழ்நிலையில தான் இன்றைக்கு அவர்கள் தான் இன்றைக்கு மக்கள் விரோத ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள், நாம் அல்ல. யாரெல்லாம் இன்றைக்கு மக்கள் நலனுக்காக போராடுகிறார்களோ அவர்கள் எல்லாம் நாம் மாவோயிஸ்டுகள் தான். அது யாராக இருந்தாலும் சரி, விவசாயிகளுக்காக போராடினா அவர்களும் மாவோயிஸ்டுகள் தான். பழங்குடி மக்களுக்காக போராடி என்று சொன்னால் அவர்களும் மாவோயிஸ்டுகள் தான். ஆகவே நாம் அவர்கள் ஒரு சரியான சூழல் தான் கருதுகின்றோம். அந்த வகையில இந்த ஆட்சியாளர்கள் தொடர்ச்சியாக மக்கள் கொண்டு வந்து கொண்டிருக்கிறாங்க. பாருங்க, பசவராசன் என்கின்ற அந்த முகத்தை நீங்க பாருங்கள். அவர் மீது அப்பல் கெட்ட ஒரு தன்மை இருக்கிறது. அவருடைய முகம் என்பது இந்த மக்களையும் மண்ணையும் நேசித்து தவிர வேற ஒன்றும் இல்லை. அவருக்கு எந்த எதிர்பார்ப்பும் கிடையாது. இந்த மண்ணை பாதுகாக்க வேண்டும், இந்த மக்கள் சுயமரியாதையோடு வாழ வேண்டும், இந்த மக்கள் ஒரு ஒரு வளமான மனித பெற்றோர் வாழ வேண்டும் என்கின்ற என்பதற்காக ஒரு எம்பிஏ படித்திருக்கக்கூடியவர், ஒரு இன்ஜினியர் படித்திருக்கக்கூடிய அந்த பசவராஜ் அவர்களை மிக கொடூரமான முறையில் கொண்டிருக்கிறார்கள். நீங்க அம்பானியும் அந்த இவரையும் இந்த நாட்டுடைய பிரதமருடைய முகத்தையும் அதே போன்று அமித்ஷாவை பாருங்க, கொலை ரத்தம் நம் கண்ணுக்கு தெரியும். அந்த அளவிற்கு ஒரு கொடுமைக்காரர்கள் கையில இந்த நாடு சிக்கிக் கொண்டிருக்கிறது. இது ஒரு ஆபத்தான ஒரு போக்கு. ஆகவே நாம் வைத்திருக்கிற கோரிக்கை என்பது ஒரு சாதாரண கோரிக்கை. படுகொலை செய்யப்பட்ட ராணுவம் திட்டமிட்டு அவர்களை படுகொலை செய்திருக்கிறார்கள். அந்த படுகொலைக்கு நீதி வேண்டும். அதான் இந்த பொது இடதுசாரி பொதுமன்ற வாயிலாக நம்முடைய இடதுசாரி கூட்டமையிலே கூட அவர்கள் பேச்சுவார்த்தைக்கு வந்தார்கள். நாங்கள் இவ்வளவு பேச மாட்டோம் என்று சொல்லி இன்றைக்கு இந்த கொடிய படுகொலை நடத்தியிருக்கிறார்கள். ஆகவே அவர்கள் அந்த நீதி விசாரணை நடத்தப்பட வேண்டும், உடனடியாக ராணுவத்தை அங்கிருந்து வெளியேற்ற வேண்டும் என்கின்ற கோரிக்கையை முன்வைத்து ஒரு தந்த வாய்ப்பு நன்றி கூறி விடைபெறும். நன்றி, வணக்கம்.